இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். ஜனநாயகன் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக மலேசியாவில் நடக்க போகுதுன்றதை சொல்லியிருக்காங்க. 27ஆம் தேதி ரொம்ப அழகாக இந்த ஈவெண்ட்டை பிளான் பண்ணியிருக்காங்களாம். இது மலேசியாவில் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர் அப்படின்ற இடத்துல புக்கிட் ஜலீல் ஸ்டேடியம் அப்படின்ற இடத்துல தான் நடக்க போகுது. மிக பிரம்மாண்டமாக இந்த ஒரு ஆடியோ லான்ச் அந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜனநாயகன் படத்துக்காக விஜய் அவர்கள் வாங்கியிருக்க சம்பளம் அப்படின்றது 275 கோடி ரூபான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இதை தாண்டி இந்த படத்துடைய ப்ரொடியூசர் KVN நிறுவனம் விஜய் அவர்கள்கிட்ட இப்போ 150 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்களாம். மீதி இருக்க அமௌண்ட்டை விஜய் அவர்கள் இப்போ டப்பிங் பேசி முடிச்சிருக்காரு. இன்னும் ஒரு சில நாட்களில் கிரெடிட் பண்ணிடுவாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இயக்குனர் அனுராக் கஷ்யப் அவர் வந்து நிறைய படங்களில் ஆக்டராகவும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக தமிழ்லேயே ஒரு 2-3 படங்கள் நடிச்சிருக்காரு. ரீசெண்டாக அவருடைய நடிப்பில் லியோ கூட வந்திருந்தது. லியோவில் ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த படத்தில் நல்லாவே இருந்தது. அவர் தமிழில் ஒரு படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாரு. அந்த படத்துடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா uncle_123, இதுதான் இந்த படத்துடைய டைட்டில். அண்ட் இந்த படத்துடைய அந்த போஸ்டரை பார்த்துட்டு எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா இது பயங்கரமான சீரியல் கில்லர் படமாக இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தோட இயக்குனர் சாம் ஆண்டன் என்ன சொல்றாருன்னா, இது சீரியல் கில்லர் தான், பட் அதை தாண்டி பயங்கரமான காமெடி இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காரு. அந்த படத்தோடைய கதையை என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறோம். அந்த சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்து நம்ம மனசுக்குள்ளே ஒரு இமேஜ் இருக்குது. ஆனால் ரியாலிட்டியில் அந்த ஆட்கள் எப்படி இருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க லைஃபே நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது பயங்கர காமெடியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதைக்களம் உள்ள ஒரு கதை தான் இது. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீரியஸாகவும், செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க காமெடியாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு கதையாக தான் இந்த படம் இருக்க போகுதுன்ற ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. கேட்கும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியும் ஒரு இன்ஸ்டாகிராம் இல்லை ஒரு ஃபேஸ்புக் ஐடி மாதிரி இந்த படத்துடைய டைட்டில் வச்சது இன்னும் பயங்கர கேட்சியாக இருக்குன்றதுல சந்தேகமே கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எப்படி வரப்போகுதுன்னு. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா இந்த படத்துடைய பார்ட் 2 வரப்போகுது. பட் இந்த படத்தோட பார்ட் 2ல விஜய் சேதுபதி ஹீரோ கிடையாது. விஜய் சேதுபதி அவர்கள் பதிலாக இந்த படத்துடைய ஹீரோவா சாண்டி மாஸ்டர் நடிக்க போறாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் பார்ட் எந்த அளவுக்கு காமெடியாக ஜாலியாக இருந்ததோ அதே ட்ரீட்மெண்ட்டை இந்த செகண்ட் பார்ட்லையும் வச்சுருக்காங்களாம். இந்த படத்தோட ப்ரொடக்ஷன்ஸை வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் பண்ணலான்ற வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யா 47வது படம். இந்த படத்துடைய இயக்குனர் ஜீது மாதவன். இவர் ஆவேசம் அப்படின்ற படத்தை பண்ணியிருக்கார். இந்த படத்துடைய ஷூட்டிங்கை டிசம்பர் 8ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு இந்த டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா எர்ணாகுளம்ல தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் நடக்க போகுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சூர்யா இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஒரு போலீஸ் கேரக்டரில் நடிக்க போறாருன்னு. கூடுதலான அப்டேட்டும் நம்ம கொடுத்துருந்தோம். போலீஸ் கேரக்டர் நடிக்கிறதுனால அந்த போலீஸ் ஸ்டேஷன் செட்டப்பை எர்ணாகுளம் அண்ட் கொச்சி போன்ற பகுதிகளை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, அந்த வேலைகளும் பயங்கர விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்குன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 இந்த படத்துடைய கதையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் வேல்ஸ் கிட்ட சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கதையை தான் இப்போ நிறைய மாடரேட்லாம் பண்ணி நிறைய சேஞ்சஸ் பண்ணி கருப்பு அப்படின்ற டைட்டிலில் பண்ணுறாங்கன்ற டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது எப்படி இருக்க போகுதுன்னு. பட் அதுக்கு நடுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி அவர்களோட சுந்தர்சி ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, தலைவர் 173 அப்படின்ற ப்ராஜெக்ட். இப்போ சுந்தர்சி அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறிட்டார். இப்போ அந்த ப்ராஜெக்டில் ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ண போறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஆர்ஜே பாலாஜி விஜய் அவர்கள்கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது விஜய் அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருந்தது. இப்போ அந்த கதையை ரஜினி அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. அது அவருக்கும் ரொம்ப பிடிச்சி போன காரணத்தினால இப்போ அந்த ப்ராஜெக்டை அவங்க பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துடைய இயக்குனர் அபிஷான் ஜீவிந்த் அவர் இப்போ ஹீரோவோ ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தோடைய டைட்டில் அண்ட் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டைட்டில் என்னன்னா வித் லவ். அண்ட் இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியாக யூடியூப்லலாம் பாரத் அப்படின்ற ஒரு நடிச்சிட்டு இருப்பாரு. அவர் இப்போ லோகேஷ் கனகராஜ் ப்ரொடக்ஷனில் மிஸ்டர் பாரத்னு ஒரு படம் வருது. அந்த படத்தோட ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோயினா சான்வி மேக்னா நடிக்க போறாங்க. அண்ட் இந்த படத்தை பத்தின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் அந்த டீம் கொடுத்துருக்காங்க. சாந்தி டாக்கிஸ் தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க. இந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ல பாலசரவணன் நடிக்கிறாரு.